கமுதி மாணவியின் கல்லூரி படிப்புக்கு LIC நிறுவனம் கேரண்டி - அசத்திய அதிகாரிகள். இராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பேரையூர் கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளியின் மகள் காவிய ஜனனி என்பவர் கமுதி ரஹ்மானியா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 499 மதிப்பெண் பெற்று மாநில அளவில் முதலிடம் பெற்றார். இந்த மாணவியை கௌரவிக்கும் வகையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், ஆட்சியாளர்கள், பொதுமக்கள் என பலரும் சமூக ஆர்வலராக நேரில் சென்று நிதி உதவிகளையும் பாராட்டுகளையும் குவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தேர்வு மதிப்பெண்ணில் காவியம் படைத்த காவிய ஜனனியை LIC of India Madurai கோட்டம் சார்பில் காவிய ஜனனி கிராமத்தில் மதுரை முதுநிலை கோட்ட மேலாளர் நாராயணன் தலைமையில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் கோல்டன் ஜூப்ளி ஃபண்ட் மூலமாக காவிய ஜனனி கல்லூரி படிப்பு காலம் வரை கல்வி செலவினத்திற்கான தொகையை முழுமையாக ஏற்பதற்கான ஆவணங்களை பரிந்துரைப்பதாக LIC அதிகாரிகள் உறுதியளித்தனர். இந்நிகழ்வில் வணிக மேலாளர், விற்பனை மேலாளர், கிளை மேலாளர்கள், மதுரை கோட்ட தலைமை நிர்வாகிகள், LIC முகவர்கள், கிராம பொதுமக்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.